புத்தம் புது காலை.
இந்த மின்சார கட்டணத்தை ஜீரோ பில்லுக்கு கொண்டு வரணும் அப்படின்னாக்க சில மாற்று வழிகளை நாம் செஞ்சால் இதை செய்ய முடியும். அதுக்கு தான் இந்த சோலார் சிஸ்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். இயற்கை முறையில் நாம் மின்சாரம் தயாரிக்கப்படுற இந்த சோலார் சிஸ்டத்தில் 3 வகை இருக்குது. அதாவது offline grid system, online grid system, மூணாவதாக Hybrid solar system அப்படின்னு இருக்குது. இந்த ஆஃப்லைன் கிரிட் சிஸ்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்லைன், ஆன்லைன், ஹைப்ரிட் மூணுக்குமே வந்து இந்த சோலார் பேனல்களை கண்டிப்பாக நிறுவி ஆகணும். இது ஸ்டாண்டர்ட். ஆஃப்லைன் கிரிடுக்கு நாம் தனியாக தனிப்பட்ட முறையில் நாமளே சூரிய ஒளியிலிருந்து பெறப்படுகின்ற எலக்ட்ரிசிட்டியை நாமளே ஒரு பேட்டரியில் சேமித்து வச்சுக்கிட்டு நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு நாமளே உபயோகிக்கிறது தான் இந்த ஆஃப்லைன் கிரிட் சிஸ்டம். இந்த ஆஃப்லைன் கிரிட் சிஸ்டம் எங்கே அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ரிமோட் வில்லேஜ் இல்லை கரண்ட்டே இல்லாத இடங்கள், அதே மாதிரி வயல் விவசாய நிலங்கள், இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆஃப்லைன் கிரிட் வந்து உபயோகிக்கலாம். ஆஃப்லைன் கிரிடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேனலுக்காக வேண்டிய செலவுகள் எல்லாம் அதே செலவு தான். டிசி கரண்ட்டை ஏசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெர்ட்டர், அது இல்லாமல் ஒரு மீட்டர், ப்ளஸ் நம்மளுடைய கரண்ட்டை சேமிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு பேட்டரியை நாம் நிறுவனம். பேட்டரிக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதை மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு அப்பப்போ சர்வீஸ் பண்ணணும், அதோட கிரகிக்கிற திறமையை நாம் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இன்னும் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நாம் ஒரு 2 கிலோவாட் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு 2 கிலோவாட்டுக்காக சிஸ்டம் நாம் போட்டோம்னா, ஃப்யூச்சரில் அது ஒரு 4 கிலோவாட்டாக அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாத்தையுமே ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், பேனல்களை ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், பேட்ரியோட கெப்பாசிட்டியை வந்து அதிகரிக்கணும். அது வந்து கொஞ்சம் ரீஒர்க் பண்ணாமல் திருப்பியும் வேறு ஒரு சிஸ்டம் பண்ணுற மாதிரி அதிக செலவுகள் வரும். ஆன்லைன் கிரிட் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு இப்போது என்ன லைன் கனெக்ஷன் இபிலேருந்து வருதோ அந்த செட்டப்ஸ் அப்படியே இருக்கும். நாம் இங்கே போடுற இந்த பேனல் சிஸ்டத்தோட இபியில் கனெக்ட் பண்ணிவிடுவோம். இந்த இபியில் கனெக்ட் பண்ணும் பொழுது அதே மாதிரி சூரிய ஒளியில் பெறப்படுற இந்த இன்வெர்ட்டர் வழியாக அதை ஏசியாக கன்வெர்ட் பண்ணி திரும்ப நெட் மீட்டர் அப்படின்னு இந்த நம்மளுடைய சிஸ்டத்துக்கும் ஈபிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கனெக்டிவிட்டி என்னென்னா ஒரு நெட் மீட்டர். இந்த நெட் மீட்டர் வந்து நம்மளுடைய தயாரிக்கப்படுற கரண்ட்டு ஈபிக்கு எவ்வளோ போகுது, ஈபிலிருந்து நாம் எப்படி வழக்கமாக உபயோகிக்கிற கரண்ட்டு எவ்வளோ உபயோகிக்கிறோம் அப்படின்ற ரெண்டு கணக்குகளும் அதில் காட்டப்படும். இதுதான் நமக்கு ஒரு அட்வான்டேஜு. அப்போது நம்ம எவ்வளோ ஈபிக்கு கொடுத்துருக்கோம், நாம் ஈபிக்கு கொடுத்ததுலேருந்து நாம் எவ்வளோ வந்து இங்கே உபயோகிக்கிறோம், ஈபியில் நம்மளுடைய கரண்ட்டு எவ்வளோ சேமிச்சிருக்கு, பணமாகவோ இல்லை மழைக்காலங்களில் அதிகமாக கரண்ட்டு தயாரிக்கப்படாத நேரங்களில் அதை திருப்பி நாம் அந்த கணக்கிலேருந்து எடுத்து உபயோகிச்சுக்க முடியும். இதுதான் வந்து ஆன்லைன் கிரிட் சிஸ்டம். இது ஒரு பாதுகாப்பான முறை. இந்த ஆன்லைன் கிரிட் சிஸ்டத்தில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, எப்பப்பெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்களோ, எப்பெல்லாம் கரண்ட் கட் ஆகுதோ அது வந்து வழக்கமாக நமக்கு நடக்கும். ஏன்னா நாம் தான் வந்து நமக்கு சொந்தமாக வந்து சோலார் சிஸ்டம் போட்டுக்கிட்டோம், அப்புறம் எப்படி வந்து கண்டினியூஸாக இருக்க வேண்டாமா, எப்படி ஈபி கட் பண்ணுற மாதிரி நமக்கும் கட் ஆகுதுன்னா அதுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏற்கனவே ஆஃப்லைன் கிரிட் சிஸ்டத்தில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். அதை ஆன்லைன் கிரிட் சிஸ்டத்தில் மாற்றும் பொழுது இந்த ஒரு சின்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்க தவிர மற்றபடி எல்லாமே வந்து நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அப்படி பண்ணும் பொழுது நாம் இப்போ ஒரு 4 கிலோவாட்டு கரண்ட்டை வீட்டில் உபயோகிக்கிறோன்னா அந்த 4 கிலோவாட்டுக்கு தேவையான இந்த சிஸ்டத்தை நாம் போட்டுக்கிட்டோம்னா அந்த 4 கிலோவாட்டையும் நாம் வந்து ஈபிலேருந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்போது நமக்கு நாம் தயாரித்து கொடுத்து தான் நாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நமக்கு ஜீரோ பில்லு தான் வரும், நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நாம் தயாரிக்கிற இந்த கரண்ட்டு ஈபிக்கு போயிட்டு ஈபிலேருந்து வரும்பொழுது ஈபியை விட இந்த தயாரிக்கிறதை விட நாம் அதிகமாக உபயோகித்தா அந்த டிஃப்ரென்ஸ் உபயோகத்துக்கு வந்து நாம் ஈபிக்கு பணம் கட்ட வரும். அதனால் என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையான சப்போஸ் ஒரு 3 கிலோவாட் அப்படின்னு தேவைப்படுதுன்னா 4 கிலோவாட்டாக நாம் இதை பேனல் சிஸ்டம் செட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு எக்ஸஸாக இருக்கும்.